ஜனனி ஜனனி ஜகம் நீ அகம் நீ, ஜனனி ஜனனி ஜகம் நீ அகம் நீ, ஜகத்காரணினி பரிபூரணினி.
அனைவருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துகள். அம்மாவின் நினைவு தினத்திற்காக லோயர் கேம்ப் சென்று கொண்டிருக்கிறேன். இந்த இனிய தீபாவளி நாளிலே உங்களுக்கெல்லாம் இன்னொரு செய்தியை சொல்ல விரும்புகிறேன். எனது அடுத்த சிம்பொனிகளை எழுதுவதற்கு தீபாவளி அம்மாவின் நினைவு தினத்தை முடித்துவிட்டு வந்து தொடங்கலாம் என்றிருக்கிறேன். அத்துடன் புதிய படைப்பாக Symphony Dancers என்ற ஒரு புதிய இசைக்கோர்வையையும் எழுதுவதற்காக இருக்கிறேன். இதை உங்களுக்கு தீபாவளியின் நற்செய்தியாக நான் சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஜகத்காரணினி பரிபூரணினி, ஜகத்காரணினி பரிபூரணினி, ஜனனி ஜனனி ஜகம் நீ அகம் நீ, ஜனனி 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 ஜனனி.